வாழைப்பழம் பனானா உடலுக்கு என்ன பயன் தருகிறது? உடல் சக்தி மற்றும் செரிமானத்திற்கு உதவும். பல்வலி ஏற்படும். உடல் சோர்வு அதிகரிக்கும். சரியான பதில் உடல் சக்தி மற்றும் செரிமானத்திற்கு உதவும். கேரட் எந்த உடல் உறுப்புக்கு நல்லது? காது, கண்கள், மூக்கு. சரியான பதில் கண்கள். ஆப்பிள் சாப்பிடுவதால் முக்கிய பயன் எது? சரும பிரச்சனை, இதய நலம் மற்றும் ஜீரணம், பல்வலி. சரியான பதில் இதய நலம் மற்றும் ஜீரணம். பப்பாளி சாப்பிடுவது எதற்கு நல்லது? கண் பார்வை, காது கேட்பு, ஜீரணம். சரியான பதில் ஜீரணம். தக்காளி அதிகமாக கொண்டுள்ள சத்து எது? Vitamin C, protein, calcium. சரியான பதில் வைட்டமின் சி. முருங்கைக்கீரை எந்த வகையில் உதவுகிறது? எலும்பு பலம், இரத்த சோகை குறைக்க உதவும், உடல் சோர்வு. சரியான பதில் இரத்த சோகை குறைக்க உதவும். வெள்ளரிக்காய் அதிகமாக கொண்டது எது? சர்க்கரை, எண்ணெய், தண்ணீர். சரியான பதில் தண்ணீர். ஆரஞ்சு சாப்பிடுவதால் எந்த நன்மை கிடைக்கும்? தூக்கமின்மை, நோய் எதிர்ப்பு சக்தி, உடல்வலி. சரியான பதில் நோய் எதிர்ப்பு சக்தி. பீர்க்கங்காய், சுரைக்காய் போன்ற காய்கறிகள் ஏன் நல்லது? ஹெவி ஃபுட், உடலை குளிர்விக்கும், அதிக எண்ணெய். சரியான பதில் உடலை குளிர்விக்கும். கீரைகள் தினமும் சாப்பிடுவதன் பயன் என்ன? சோர்வு, இரத்த சுத்தம் மற்றும் சக்தி, உடல் எடை அதிகரிப்பு. சரியான பதில் இரத்த சுத்தம் மற்றும் சக்தி.